ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை விரைவில் செயல்படுத்துவதில் தீவிரம் காட்டத் தொடங்கியது நடுவண் பாஜக அரசு. மிலாது நபி திருநாளையொட்டி இஸ்லாமியர்களுக்கு மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் வாழ்த்து. தங்கம் விலையில் பவுனுக்கு 120 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 55,040 ரூபாய்க்கு விற்பனை. புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கைதி விவேகானந்தன் தற்கொலை. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஜாகுவார் மகிழுந்து உற்பத்தி ஆலை வரும் 28ஆம் தேதி அடிக்கல் நாட்டுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். உத்தரகாண்ட் நிலச்சரிவில் மீட்கப்பட்ட 30 தமிழர்களும் இன்று மாலை டெல்லி அழைத்து வரப்படுவார்கள் என தகவல். முல்லைப்பெரியாறில் புதிய அணை கட்ட வலியுறுத்தி வண்டிப்பெரியாறு பகுதியில் கேரள மாநில காங்கிரஸ் கட்சியினர் உண்ணாநிலை. திருப்பூர் பின்னலாடை நிறுவனத்தில் பயங்கர தீ விபத்து. 5 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்வதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 17,014 கன அடியாக உயர்வு. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் ட்ரம்பை மீண்டும் கொலை செய்ய முயற்சி. துப்பாக்கி சூடு நடத்திய நபர் கைது.